இரண்டாயிரத்து இருபத்தி ஆறிலும் admk வெர்ஷன்தான். மக்கள் வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பெரிய ஓவாக போட்டு பை பை stalin என்று சொல்லும்போது stalin சட்டையை கிழித்துக் கொண்டு தவழ்ந்து செல்லாமல் இருந்தால் சரி என்று எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k.palaisawmy சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். கள்ளச்சாராய ஆட்சிக்கு கள்ளக்குறிச்சியே சாட்சி, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு மாணவர்கள் புத்தகப் பையில் அரிவாள்களே சாட்சி, பெண்கள் பாதுகாப்பின்மைக்கு அண்ணா பல்கலைக்கழகமே சாட்சி, போதைப்பொருள் கடத்தலுக்கு திமுக அயலக அணியே சாட்சி, போதையின் பாதைக்கு ரிஷிவந்தியம் திமுக இளைஞரணி கூட்டமே சாட்சி, stalin மாடல் சமூக அநீதிக்கு வேங்கை வயலே சாட்சி என்று திமுக ஆட்சியை கடுமையாக விமர்சித்துள்ளார் admk பொதுச் செயலாளர் edappadi k.palaisawmy. அரசு தலைநிமிர்ந்து நிற்கிறதா இல்லையா என்பதை மக்கள்தான் சொல்ல வேண்டும். பார்ட் டூ பார்ட் த்ரீ என முதல்வர் stalin சொல்கிறார். பார்ட் டூ தமிழகத்தில் எப்போதும் தோல்விதான் அடைந்துள்ளது என்று சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் பதிலடி கொடுத்துள்ளார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களின் சுவடுகள் நம்மை விட்டு கொஞ்சமும் நீங்குவதற்குள் ரிஷிவந்தியத்தில் திமுக இளைஞரணி கூட்டத்தில் பீர் பரிமாறியது கண்டிக்கத்தக்கது என்று admk தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சரும் சட்டப்பேரவை admk கொறடாவுமான எஸ் பி வேலுமணி இல்லத்திற்கு சென்ற நடிகர் ரஜினிகாந்த் வேலுமணியின் மகன் மருமகள் புதுமண தம்பதிகளுக்கு திருமண வாழ்த்து தெரிவித்தார். பொதுமக்களின் கடும் எதிர்ப்பாலும் அதிமுகவின் தொடர் போராட்டத்தாலும் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட பொன்முடி, செந்தில்பாலாஜி இருவரும் சட்டமன்ற கூட்டங்களில் பங்கேற்காமல் புறக்கணித்தனர். முதல்வர் stalin உரையாற்றிய போதும் இரண்டு எம் எல் ஏக்களும் அவைக்கு வரவில்லை. முதல்வர் stalin அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை கடனாளியாக்கும் வகையில் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சி ஆறாவது மண்டல பகுதியில் தனியாரின் சுய லாபத்திற்காக பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த நிழற்குடையை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் அகற்றியதை admk நிர்வாகிகள் தடுத்து நிறுத்தினர்.